தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்க புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சாத்தனூர் அணையின் மேல்புறத்திலிருந்து புதிய கால்வாய் அமைத்து செய்யாற்றின் வழியாக பாலாற்றுடன் இணைக்கும் திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த பெண்ணையாறு செய்யாறு இணைப்பு திட்டம் குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். பெண்ணையாறு செய்யாறு இணைப்பு திட்டம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு நீர்வளத்துறை கொள்கை விளக்க குறிப்புல குறிக்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த திட்டம் மிக முக்கியமான ஒன்றா பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல கடுமையாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக இரண்டு மாவட்டங்கள்லையுமே வெள்ளப்பெருக்கும் அதனால் ஏற்பட்ட சேதமும் அதிகமாக இருந்தது. இதுல சாத்தனூர் அணையில இருந்து தண்ணீர் திறந்து விட்டது பாதிப்புக்கு முக்கிய காரணம் அப்படின்லாம் சில தகவல்கள் வந்த வண்ணம் இருந்தது. இந்த சூழல்ல தான் அந்த சாத்தனூர் அணை மையமாக இருக்கக்கூடிய மேற்கொள்ளப்படும் நீர்வளத்துறை கொள்கை குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா பெண்ணையாற்றின் குறுக்கே அமைந்துள்ள சாத்தனூர் அணையின் மேற்புறத்தில இருந்து புதிய கால்வாய் அமைத்து செய்யாற்றின் வழியாக பாலாற்றுடன் இணைக்கும் திட்டம் உருவாக்கப்படும் அப்படின்னு தான் அந்த தகவல்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் நிறைவேற்றும் போது தென்பெண்ணை ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்க முடியும் அப்படின்னும், அதே மாதிரி சாத்தனூர் ஆற்றிலிருந்து இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து பாலாற்றுக்கு திருப்பி விட முடியும் அப்படிங்கிற வகையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் போது விழுப்புரம், கடலூர் மாவட்டத்துல ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்க குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான் தகவலாகவும் இருக்குது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.